வணக்கம் மேஷ ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்க வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி அமைய போகுது. நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் நிதானமா உங்க கைக்கு வந்து சேரும் மாதிரி இருக்கு. இந்த மாதம் முழுக்க சனி, குரு, புதன், சுக்கிரன் எல்லாரும் ரொம்ப முக்கியமான பலன்கள் கொடுக்க போகிறாங்க. அதனால நீங்க எதுலயும் தள்ளி போடாம ஒவ்வொரு நாளையுமே உபயோகப்படுத்தணும். வேலை வாய்ப்பு, தொழில் பக்கம். வேலையில நீங்க எதிர்பார்த்த ரெக்கக்னிஷன் இப்ப வந்து சேரும். மேலாளர்களோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தா இந்த மாதத்துல அது சரியாகும் வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் இல்லை என்ற வேலை மாதிரி வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க நியூ ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆகஸ்ட் நடுப்பகுதி முக்கியம். அதுல நல்ல வாக்கியத்துல வாய்ப்பு வரும். எஸ்பெஷலி பிப்டீனாம் தேதி பிறகு அதிரடி முடிவுகள் ஏற்படும். தொழில் பக்கம் பார்த்தா புதிய கான்டாக்ட், பிசினஸ் டை அப், டீலர்ஷிப் மாதிரி வாய்ப்புகள் வரும். நீங்க கடை அல்லது சர்வீஸ் பேஸ்ட் பிசினஸ் பண்றவங்கன்னா ஒரு நல்ல பல்க் கஸ்டமர் கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒரு வார்னிங் மட்டும், இப்போ பணம் வருதுன்னு நம்பி அதிகமா கடன் வாங்குறத தவிர்க்கணும். பண நிலைமைகள் இந்த மாதம் பத்து காசு செலஞ்சாலும் பதினாறு காசு வந்து சேரும் மாதிரி இருக்கு. பண வழியில் சிறந்த நிவாரணம் கிடைக்கும். பழைய கடன் வாங்கி வைத்திருந்தவங்க இஎம்ஐ முடிக்க ஆரம்பிக்க முடியும். உங்க வழியே குடும்பத்துல ஒருத்தருக்காவது வேலை வாய்ப்பு வர வாய்ப்பு அதிகம். அன்எக்ஸ்பெக்டட் கோல்டு லோன் பாக்கி கிளியர் ஆகும். இல்லைன்னா இன்சூரன்ஸ் கிளைம் மாதிரி ஒரு போன சொல்லாத வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. குடும்ப வாழ்க்கை. கடந்த சில மாதங்களா வீட்டுல ஒரு ரொம்பவே மௌனமா இருந்த சூழ்நிலை இப்ப வெளிச்சமா மாறும். கணவன் மனைவி இடையில வந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் முகாமே இல்லாத மாதிரி அழிந்து போகும். சின்ன சின்ன ஃபேமிலி ஃபங்க்ஷன்களால வீடு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியா இருக்கும். மாணவர்கள் முயற்சிக்கு உச்ச பலன் கிடைக்கும். குழந்தைகளோட திறமைகள் வெளிவரும். மாமியாருடன் சுமூகமா போகாதவர்களுக்கு ஒரு நல்ல தள்ளுபடி வரும் மாதம் இது. காதலன் திருமண விஷயம். காதல் விஷயத்தில் சிலருக்கு விருப்பத்துக்கு எதிராக குடும்பத்தில இருந்து தொந்தரவு இருந்தா இப்போ அது அளவலா ஆகும். நல்ல விவாதம் பண்ணீங்கன்னா விவாகமா முடியும். திருமண பேச்சுகள் நடக்க வேண்டியவர்களுக்கு இந்த மாதம் நேர்த்தியான சம்பந்தங்கள் வந்து சேரும். உடல் நலம் அண்ட் மன அமைதி. உடம்பு பெருசா பிரச்சனை இல்லாத மாதம்தான். ஆனா மிட் மந்த்ல உடல் சோர்வு, டீஹைட்ரேஷன், எளிதா வெயிலால் களைப்பு பிரச்சனை வரும். அதிக ஸ்பைசி ஃபுட், ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் இவங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா பாடி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சண்டைகள், மன அழுத்தம் எல்லாம் படிப்படியா குறையும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. வீட்டுல செந்நீர் வைத்து நான்கு மூலையில் தூவி சந்திராஷ்டம தினங்களை நிசப்தமாயிருங்க. தாயாரோட ஆசீர்வாதம் இப்போ சர்வசித்தி தரும் மாதிரி இருக்கும். முடிவு குறிப்பு: இந்த ஆகஸ்ட் மாதம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு வேலை, பணம், குடும்பம், விருப்பம் எல்லாமே நல்ல ஒரு பேலன்ஸ்ல அமையக்கூடிய மாதமா இருக்கிறது. முக்கியமா என்னன்னா, இந்த மாதத்துல நீங்க எதுல நம்பிக்கையோட முயற்சி பண்ணுறீங்களோ அதுல வாழ்க்கைய திருப்பி விடும் முடிவு கிடைக்கும். எப்பவும் போல நம்பிக்கையோட இருங்க.